இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல கடல்ல ஒரு லைஃப் போட் மிதந்து வரதை காமிக்கிறாங்க. அதுல ஒரு சோல்ஜர் 7 நாளா கடல்ல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு தீவுக்கு வந்து சேர்றாரு. இவர் ஜப்பான் ராணுவ வீரர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த தீவுக்கு வந்து சேர்ந்திருப்பாரு. அந்த தீவுல ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி இருக்கு. இவரும் அந்த தீவு ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்க ஒரு சர்ச் இருக்கிறத நோட் பண்றாரு. அங்க யாராச்சும் இருக்காங்களான்னு போய் பாக்கிறதுக்காக அதை நோக்கி போயிட்டு இருக்காரு. அந்த சர்ச்சு கிட்ட போய் பார்த்தா ஒரு சின்ன வயசு நன்னு இருக்காங்க. அவங்க இந்த சோல்ஜரை பார்த்தோன்னே பயப்படுறாங்க. அப்ப இந்த சோல்ஜரும், இங்க பாருங்க, என்னால உங்களுக்கு எந்த ஆபத்து வராது, நான் கொஞ்சம் உள்ள வரலாங்களான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க அந்த நன்னும் சரின்னு சொல்லிட்டு உள்ள விடுறாங்க. இந்த சோல்ஜரும் டயர்டா இருந்ததுனால அப்படியே படுத்து தூங்குறான். இதுக்கப்புறமா அந்த நன்னும் மெழுகுவத்திலாம் ஏத்தி வச்சு பிரேயர் பண்ணலான்னு இருக்காங்க. அப்படி இவங்க பிரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சோல்ஜர் அரகர தூக்கத்துல எந்திக்கிறான். உடனே இவனும் டக்குன்னு அங்க வந்து அங்க இருக்க மெழுகுவத்தி எல்லாத்தையுமே அணைச்சிட்டு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த வெளிச்சத்தை பார்த்து ஜப்பானை சேர்ந்த ஏதாச்சும் ஒரு ராணுவ வீரர் நீங்க வந்து பார்த்துட்டானா நம்ம நிலைமை என்ன ஆகுதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இவன் ஒரு அமெரிக்கன் சோல்ஜர். இதுக்கப்புறமா அந்த நன்னும் உங்களுக்கு ரொம்ப பசியா இருக்கும், நான் சாப்பாடு செஞ்சிருக்கேன், கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் இருக்கு, வந்து சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட இந்த சோல்ஜரும், நான் சாப்பிட்டேன்னா உடனே சிகரெட் அடிப்பேன், சிகரெட் இருக்குமான்னு சொல்லி கேட்க இந்த நன்னும் அதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் இருங்க வரேன்னு சொல்லிட்டு இந்த பழைய படத்துல எல்லாம் பைப் மாதிரி ஒண்ணு பிடிப்பாங்கல்ல, அதை எடுத்துட்டு வந்து இந்த சோல்ஜர் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த சோல்ஜர் இது யாரோடதுன்னு கேட்க, இது இங்க இருந்த ஃபாதரோடது, அவர் இறந்து போயிட்டாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபாதரோட கல்லறையும் காமிக்கிறாங்க. இதுக்கப்புறமா அந்த தீவுல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல போர் சூழல் ஏற்பட்டதுனால இந்த தீவுல வாழ்ற மக்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு மாத்திட்டாங்க. ஆனா இங்க இருந்த ஃபாதருக்கு ரொம்ப உடம்பு முடியாதனால அவரை இங்க தனியா விட்டுட்டு என்னால போக முடியல, அதனாலதான் இவர் கூடயே தங்கிட்டேன். ஆனா அவரும் கொஞ்ச நாள் முன்னாடி உடம்பு முடியாம இறந்து போயிட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த சோல்ஜரும் இந்த நன்னும் சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு வெளியே தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த சோல்ஜர் மரத்து மேல ஏறி பழத்தெல்லாம் பறிச்சு இந்த நன்னு கிட்ட போட்டுக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா அந்த சோல்ஜரும் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வழியை கண்டுபிடிக்கிறான். அந்த வழி ஒரு குகையா இருக்கு. அந்த குகை ரொம்ப பாதுகாப்பாகவும் ஜப்பானை சேர்ந்த சோல்ஜர்ஸ் வந்தா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்கும்னு யோசிக்கிறான். இதை பத்தி அந்த நன்னுகிட்டையும் சொல்றான். இதுக்கப்புறமா நீங்க எவ்வளவு நாள் தான் பழங்களையும் காய்கறியுமே சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, அதான் இவ்வளவு பெரிய கடல் இருக்குல்ல, மீன் பிடிச்சி சாப்பிடலான்னு ஒரு யோசனை கொடுக்குறான். இதுக்கப்புறமா இவன் தப்பிச்சு வந்த அந்த போட்டை எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் கடலுக்குள்ள போறாங்க. இவங்க தூண்டில் மாதிரி ஒன்னு ரெடி பண்ணி வச்சதை ஏதாச்சும் மீன் மாட்டுமான்னு வச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு ஆமையை பாக்குறாங்க. அந்த ஆமை மேல இந்த தூண்டில போட்டு இழுக்கலான்னு பார்த்தா அந்த ஆமை இந்த சோல்ஜரே கடலுக்குள்ள இழுத்துட்டு போகுது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒரு வழியா அந்த சோல்ஜரும் அந்த ஆமையை பிடிச்சிடுறாரு. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் கரைக்கு வந்து அந்த ஆமையை சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த நன்னும் அந்த சோல்ஜரை பார்த்து அந்த ஜப்பான் வீரர்கள்லாம் இங்க வர வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, அதை கேட்டு இந்த சோல்ஜரும் ஒருவேளை அந்த நாட்டை சேர்ந்த சோல்ஜர்ஸ் இங்க ஆள் நடமாட்டமே இல்லைன்னு சொல்லிட்டு இங்க தங்கி ஓய்வு எடுக்க வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு படகு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி இவங்க ஓலையெல்லாம் வச்சு அந்த படகை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது வானத்துல ஒரு ஹெலிகாப்டர் வரதை பாக்குறாங்க. அப்ப இந்த சோல்ஜரும் பக்கத்துல இருந்த தென்னை ஓலையை எடுத்து அந்த நன்னு மேல மூடி அவங்கள பாதுகாக்கிறான். அந்த ஹெலிகாப்டர் அங்க வந்து போனதுக்கு அப்புறமா அந்த நன்னை ஒரு பத்திரமான இடத்துக்கு கூட்டு வந்து இது ஜப்பான் சோல்ஜர்ஸ் தான், நம்ம எப்படியாச்சும் பாதுகாப்பான இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த சோல்ஜர் ஆல்ரெடி கண்டுபிடிச்சு வச்சிருந்தா அந்த குகைக்குள்ள போறான். அங்க போயிட்டு நம்ம இந்த இடத்துல பாதுகாப்பா இருப்போம், யாராச்சும் வந்தா கூட நம்மளுக்கு தெளிவா தெரியும், அதனால இந்த இடம் தான் நமக்கு சேஃப்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா வெளியே போய் பார்த்துட்டு அந்த குகைக்குள்ள வந்து அந்த நன்னை பார்த்து இந்த தீவுல இனிமே யாரும் தங்காத மாதிரி இந்த தீவை தாக்க போறாங்க, இங்க நிறைய ஆயுதங்களும் வெடிகுண்டும் தீவுல வந்து விழப்போகுது, அது பயங்கர சத்தமா இருக்கும், உங்க காதே கிழிக்கிற மாதிரி இருக்கும், நீங்க பொறுத்துக்கணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த தீவு மேல ராணுவ படையும் வெடிகுண்டெல்லாம் போட்டு தாக்குதல் பண்ணிட்டு இருக்கு. அந்த சத்தம் ரொம்ப பயங்கரமா காதே கிழிக்கிற மாதிரி இருக்கு. ஹீரோ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டதுனால அது அவனுக்கு பெருசா தெரியல. ஆனா அந்த நன்னுக்கு அந்த சத்தம் ரொம்ப பயமாவும் கொடூரமாவும் இருக்கு. அவங்களும் பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா ஹீரோவும் நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, நான் உங்க கூட இருக்கேன், உங்களுக்கு எதுவுமே ஆகாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நன்னும் இங்க பாருங்க, நான் இப்படி நடுங்கிட்டு இருக்கிறதுனால நான் பயந்தாங்கொழினும் எனக்கு தைரியம் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க, நான் ரொம்ப தைரியமான ஆளுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அந்த குகையை விட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த தீவே தரமட்டமா இருக்கு. அந்த சர்ச்சு கூட தரமட்டமாய் தான் இருக்கு. ஆனா அந்த சர்ச்சில் ஒரே ஒரு சிலுவை மட்டும் நல்லபடியா இருக்கு. அந்த சோல்ஜரும் அந்த சிலுவையை எடுத்துட்டு வந்து நன்னு கிட்ட கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்து அந்த வெடிகுண்டு தாக்குதல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஜப்பான் சோல்ஜர்ஸும் அந்த இடத்த விட்டு கிளம்பி இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க அங்கேயே கேம்ப் போட்டு தங்கிட்டாங்க. இதனால இவங்களால அந்த குகையை விட்டு கூட வெளியே வர முடியாத நிலைமை ஆயிடுது. இதுக்கப்புறமா அந்த நன்னும் சோல்ஜரை பார்த்து இங்க பாருங்க, நான் அவங்க கிட்ட போய் சரண்டர் ஆயிடுறேன், இதுக்கப்புறமா நீங்க தனியா தான் இருப்பீங்க, சாப்பாடை கூட உங்களால ஏற்பாடு பண்ணி சாப்பிட்டுக்க முடியும், நான் உங்க கூட இருந்தா உங்களுக்கு தான் தலைவலியா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்டு அந்த சோல்ஜரும் ரொம்ப கடுப்பாகிறான். நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க அவங்க கிட்ட போய் சேர்ந்தா கூட அவங்க உங்களை எதுவுமே பண்ண மாட்டாங்கன்றதுக்கு கேரண்டி கிடையாது, அது மட்டும் இல்லாம உங்களை மாதிரி 10 பேர் இருந்தா கூட என்னால பாதுகாக்க முடியும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த நன்னும் மனசு மாறுறாங்க. இதுக்கப்புறமா அந்த சோல்ஜரும் மீனாச்சும் பிடிக்கலான்னு சொல்லிட்டு கடல் கிட்ட போறான். அந்த கடல்லையும் அந்த சோல்ஜர்ஸ் ரோந்து பணியில இருந்துகிட்டு இருக்காங்க. ஹீரோவும் அந்த நாட்டு சோல்ஜர்ஸ் எல்லாம் அங்க இருந்து போற வரைக்குமே கடலுக்குள்ள மூச்சு அடக்கி நின்னுகிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா ஒரு மீனை புடிச்சிட்டு இந்த குகைக்கே திரும்பி வரான். இவங்களால சமைக்க கூட முடியாது, அப்படியே பச்சையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டதுனால அவன் அதை பச்சையாவே சாப்பிடுறான். ஆனா அந்த நன்னால அது முடியவே இல்லை. அவங்களும் அந்த சாப்பாடை ட்ரை பண்ணி துப்பி விட்டுறாங்க. இதுக்கப்புறமா அந்த சோல்ஜரும் அந்த ஜப்பான் சோல்ஜர்ஸ் இடத்துக்குள்ள போயிட்டு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா அதை திருடிட்டு வரலான்னு யோசிக்கிறான். அதுக்கப்புறமா கீழே கிடக்கிற களிமண் எல்லாத்தையுமே தன்னோட உடம்பு மேல பூசிட்டு அவங்க இடத்துக்குள்ள போயிட்டு சாப்பாடு தேடிக்கிட்டு இருக்கான். ஒரு வழியா சாப்பாடை கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அந்த இடத்துக்கு 2 சோல்ஜர்ஸ் வந்துடுறாங்க. அவங்க போற வரைக்கும் இந்த இடத்துல பதுங்கி இருக்கலாம்னு யோசிக்கிறான். அப்ப இவன் பக்கத்துல ஒரு எலி வருது. இந்த எலியை துரத்த ஏதாவது ட்ரை பண்ணி அந்த சோல்ஜர்ஸ் கிட்ட மாட்டிப்போமோன்னு யோசிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த எலிக்கிட்ட கடி வாங்காத மாதிரி அந்த இடத்துல பதுங்கி உக்காடுறான். இதுக்கு அடுத்து அந்த சோல்ஜர்ஸும் அங்க இருந்து போனதுக்கு அப்புறமா அங்க இருந்து எஸ்கேப் ஆக பாக்குறான். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த நன்னும் அந்த குகைக்குள்ள இருந்து பிரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் ஆகியும் அவர் வரல, அவருக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தன் கையில இருந்து அந்த சிலுவையை எடுத்துக்கிட்டு அந்த குகையை விட்டு வெளியே வந்து அந்த சோல்ஜரை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த சோல்ஜர் கரெக்டா அந்த நன்னு கிட்ட வந்து நீங்க இங்க என்ன பண்றீங்க, ஒழுங்கா உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த குகைக்குள்ளேயே கூட்டு போறான். இதுக்கப்புறமா அந்த நன்னும் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, உங்களை நினைச்சு நான் எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த சோல்ஜரும் எனக்கு ஒன்னும் ஆகலன்னு சொல்லிட்டு ஒரு சீப்பு மாதிரி செஞ்சு அந்த நன்னு கிட்ட கொடுக்குறான். அந்த நன்னும் இதெல்லாம் எனக்கு தேவைப்படாது, எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் முடிய ஷார்ட்டா வெட்டிடுவோம், அதனால இது எனக்கு வேண்டான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த சோல்ஜரும் நீங்க நன்னாகலன்னா எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அதை கேட்டு அவங்களும் அதை பத்திலாம் யோசிக்கல, நான் என்னோட முழு வாழ்க்கையுமே கடவுளுக்கு அர்ப்பணிச்சிட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா மறுநாள் காலையில அந்த குகை விட்டு வெளியே வந்து பார்த்தா அங்க இருந்த எல்லா சோல்ஜர்ஸுமே அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருப்பாங்க. இதுக்கப்புறமா ஹீரோவும் மெல்லமா பதுங்கி பதுங்கி அந்த தீவுல யாராச்சும் இருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு இருக்காரு. யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அந்த நன்னை வெளியே வர சொல்றாரு. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா அந்த இடத்துல ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அந்த குகையை விட்டு வெளியே வந்தது ரொம்ப பெரிய சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இருக்கு. ஹீரோவும் அந்த கடலுக்குள்ள போய் குளிச்சுட்டு தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிட்டு இருக்கான். அந்த நன்னுமே தான் வச்சிருந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உங்க பசங்களை பத்தி சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க அந்த சோல்ஜரும் எனக்கு இன்னும் கல்யாணம்னா ஆகல, நான் யாரையும் லவ் பண்ணணும்னு கூட நினைக்கல, ஆனா உங்களை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை வருது, நம்ம ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க அந்த நன்னும் எனக்கு அதுல எல்லாம் விருப்பம் கிடையாது, நான் பொது வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட அந்த சோல்ஜரும் அதை பெருசா எடுத்துக்காம ரெண்டு பேரும் சகஜமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே தன்னோட மனசுல இருக்கிறத ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா ஹீரோவும் வேற யாரும் வராங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்கான். யாரும் வராததை நினைச்சு சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறமா ஹீரோயின் கிட்ட நம்ம பாதுகாப்பா தான் இருக்கோம், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த நன்னை பார்த்து நான் அப்போ உங்ககிட்ட சொன்ன விஷயத்த தப்பா எடுத்துக்காதீங்க, அதை மறந்துருங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அதை கேட்டு அந்த நன்னும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறமா அவங்களும் சமைக்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்க ஒரு சரக்கு பாட்டில் இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. ஹீரோவும் அந்த பாட்டில் இருந்ததை ஒரு கிளாஸ்ல ஊத்தி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு அதை கொஞ்சம் குடிக்க கொடுக்குறான். ஆனா ஹீரோயின் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. இவனும் இருக்கிற சாப்பாடை கூட சாப்பிடாம அந்த பாட்டில முக்காவாசி காலி பண்ணிடுறான். இவன் இப்படி குடிச்சிட்டு போதையா இருக்கிறத பார்த்தா அந்த நன்னுக்கும் கொஞ்சம் பயமா இருக்கு. அப்ப இவன் அந்த சிகரெட் பிடிக்கலான்னு சொல்லிட்டு வச்சிருந்த பைப்பை வாயில வைக்கிறான். ஆனா புகையே வராதனால அதை கோவத்துல தூக்கி போட்டு உடைச்சிடறான். அப்ப அந்த நன்னும் இப்படி பண்ணிட்டீங்களே, நான் அந்த ஃபாதர் ஞாபகமா இதை வச்சிருந்தேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இவனும் போதையில இருக்கிறதுனால என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கான். அவன் மனசுல இருக்க எல்லாத்தையுமே உளறிக்கிட்டு இருக்கான். நீங்க ஒரு கிழவியா இருந்தா பரவாயில்ல, ஆனா இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு அழகா இருக்கீங்க, உங்களை பார்த்தா யாருக்கு தான் காதலிக்கணும்ன்ற எண்ணம் வராம இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு டக்குன்னு அந்த நன் மேல கையை வச்சிடறான். அதை பார்த்து பயந்து போன அந்த நன்னும் அழுதுகிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே ஓடி போறாங்க. ஒரே மலையா வேற இருக்கு. அவங்களும் பயத்திலையும் சோகத்திலையும் அந்த மலைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவனுக்கும் பயங்கர போதையா இருந்ததுனால அவங்கள தேடி போக முடியல. இப்படியே மறுநாள் காலையில விடியுது. ஹீரோவும் அந்த நன்னை தேடி வெளியே வரான். வெளியே வந்து பார்த்தா ஒரு சேத்துக்குள்ள அந்த நயன் மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறாங்க. இவனுக்கிட்ட வந்து பார்த்தா மழையில நனைஞ்சதுனால அவங்களுக்கு காய்ச்சலே வந்துருது. அந்த நேரம்னு பார்த்து திரும்பி போன அந்த சோல்ஜர்ஸும் திரும்ப இந்த தீவுக்கே வராங்க. இதை பார்த்து என்ன பண்றதுன்னே தெரியாம ஹீரோவும் அந்த நன்னை தூக்கிட்டு இவங்க இதுக்கு முன்னாடி இருந்த அந்த குகைக்கே போறாங்க. அந்த குகையில சுத்தமா அந்த நன்னால முடியல. அவங்க சுயநினைவிலே இல்ல. அவங்க குளிர்ல பயங்கரமா நடுங்கிட்டு இருக்காங்க. இவனும் என்னென்னவோ பண்ணி பாக்குறான். அதுக்கப்புறமா தான் ட்ரெஸ்ஸை கழட்டி அந்த நன்னுக்கு போத்தி விடுறான். இருந்தாலும் அவங்க குளிர்ல பயங்கரமா நடுங்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இவன் வேற வழியே இல்லாம அந்த எதிரி நாட்டு சோல்ஜர்ஸ் இருக்கிற அந்த கேம்புக்கு போயிட்டு ஏதாச்சும் போர்வை கிடைக்குமான்னு பார்க்கலாம்னு நினைக்கிறான். இதுபடியே அந்த சோல்ஜர்ஸ் போட்டு வச்சிருந்த கேம்புக்குள்ள போறான். அங்க போயிட்டு போர்வையை எடுத்துட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அந்த இடத்துல இருந்த ஒரு சோல்ஜர் ஹீரோவை பாத்துறான். ஹீரோவை அட்டாக் பண்ணலான்னு வரான். ஹீரோவும் இவனை உயிரோட விட்டா நமக்கு தான் ஆபத்துன்னு சொல்லிட்டு அந்த சோல்ஜர் வச்சிருந்த கத்தி எடுத்து அந்த சோல்ஜரை குத்தி கொன்னு போட்டுட்டு அவனை கடல்ல தூக்கி விசிறி அடிச்சிடறான். அதுக்கப்புறமா அந்த கேம்ப்ல கிடைச்ச போர்வையை எடுத்துட்டு அந்த நன்னு கிட்ட வரான். அந்த நன்னுக்கு அந்த போர்வையை போத்தி விட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு சுயநினைவு வருது. அவங்களும் கண்ணு முழிச்சு எனக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த சோல்ஜரும் அது ஒண்ணும் இல்ல, நான் குடிச்சிட்டு போதையில கலாட்டா பண்ணதுனால நீங்க அங்கிருந்து ஓடிட்டீங்க, மழையில ராத்திரி பூரா நனைஞ்சதுனால உங்களுக்கு குளிர் ஜுரம் வந்து நீங்க சுய நினைவிலே இல்ல, ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான் கண்ணு முழிக்கிறீங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட நன்னுக்கும் இப்பதான் ஞாபகம் வருது. அவங்களுக்கும் இந்த சோல்ஜர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. இவங்க அந்த சோல்ஜரை பார்த்து உன்னால எனக்கு எதுவுமே ஆகாதுன்னு தெரியும், இருந்தாலும் உன்னோட கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் இல்ல, அதனாலதான் அங்க இருந்து போயிட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. இவங்களும் வெளியே வந்து பார்த்தா அந்த ஜப்பான் ஆர்மி அந்த இடத்த மொத்தத்தையுமே எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ கொன்னு போட்ட அந்த சோல்ஜரோட உடம்பையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த தீவுல யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் தேடி கண்டுபிடிக்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த நன்னும் என்னாலதான் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை, நான் இல்லைன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோவும் இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் பேசாம அந்த சோல்ஜர்ஸ் கிட்ட போயிட்டு சரணடைஞ்சிடுறேன், அந்த கேப்பை பயன்படுத்திட்டு நீங்க எப்படியாச்சும் இங்க வந்து தப்பிச்சிருங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நன்னுக்கும் இதுல உடன்பாடு இல்ல. இவ்வளவு சுயநலமா உங்களை மட்டும் அவங்க கிட்ட பலி கொடுத்துட்டு நான் உயிர் வாழ முடியாது, என்ன ஆனாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்னாவே ஆகட்டும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த குகையை விட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. பார்த்தா வானத்துல நிறைய ஹெலிகாப்டர்லாம் பறந்துகிட்டு இருக்கு, போர் விமானங்களும் வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்த ஹீரோவும் இது யூஎஸோட போர் விமானம், யூஎஸ் ஆர்மி இங்க வந்துட்டாங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ரெண்டு குரூப்புக்கும் நடந்த சண்டையில அமெரிக்கா ஜெயிச்சிடுது. அமெரிக்காவும் வெற்றியை கொண்டாடுறதுக்காக வானவெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சண்டையில ஹீரோவுக்கு ஷோல்டர்ல அடிபட்டிருக்கும். அப்ப அந்த நன்னும் தன் ட்ரெஸ்ல இருந்து கொஞ்சம் துணியை கிழிச்சு ஹீரோவுக்கு கட்டு போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோவுக்கு நல்லாவே புரிஞ்சிருது, இனிமே இந்த நன்னை நம்மளால பார்க்கவே முடியாதுன்னு. அப்ப அந்த நன்னும் நான் உங்களுக்காக கடவுளை வேண்டிக்கிறேன், உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் கிடைக்கும்ன்ற மாதிரி அந்த சோல்ஜர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்த விட்டு நீங்க சந்தோஷமா போய் வாழணும்னு சொல்லிக்கிட்டு அவனை ஒரு ஸ்ட்ரெச்சர்ல படுக்க போட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அவனுக்கு அடிபட்டதுனால அவனோட கையை அவனால தூக்க முடியாது. ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் அவன் சிகரெட்டே கண்ணால பாக்குறான். அந்த நன்னும் சரின்னு சொல்லிட்டு தன்னோட கையால அவன் வாயில சிகரெட்டை வச்சு அவனுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணிட்டீங்கன்னா ஹைப் என்ற ஒரு ஆப்ஷன் கீழே காமிக்கும். அப்படி இல்லாட்டி கமெண்ட் செக்ஷனை லெஃப்ட்ல ஸ்க்ரோல் பண்ணீங்கனாலும் அந்த ஹைப் ஆப்ஷன் காமிக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணிடுங்க. அது நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். அவ்வளோதான். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.